ஓம் நம சிவாய. கிரக இணைவு அடிப்படையில் பலன்கள் பார்த்துட்டு வரோம். இதன் தொடர்ச்சியாக தற்போது குரு மற்றும் சூரியன் கிரக இணைவு அடிப்படையில் பலன்கள் என்னங்கிறத பார்ப்போம். அதாவது குரு பகவான் சூரியனை தொடுகிறார் என்று பொருள். பொதுவாக குரு பகவான்கிறது யார், அவர் யார் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஜாதகருக்கு குழந்தை அப்படி எடுக்கலாம், முதல் குழந்தைன்னு எடுக்கலாம். அதனை போன்று அந்த ஜாதகருக்கு யார் ஆசிரியராக இருக்காங்களோ அவங்க, வழிகாட்டியாக இருக்கக்கூடியவங்க, ஆன்மீக பெரியவர்கள், இந்த மாதிரி சொல்லக்கூடியவங்க. அது மாதிரி பொதுவாக அறிவுரை சொல்லக்கூடியவர்கள், அது ஒரு ஜாதகருக்கு அறிவுரை சொல்லக்கூடியவங்க, இவங்கெல்லாம் குருன்னு எடுக்கலாம், குரு பகவான் எடுக்கலாம். அதனை போன்று சூரியன் அப்படிங்கிறவர் தந்தை அல்லது மாமனார் அப்படின்னு எடுக்கலாம், அல்லது வீட்டில் உள்ள மூத்த குழந்தை, முதல் குழந்தைன்னு சொல்லலாம். அந்த மாதிரி எடுத்துக்கலாம். சரிங்களா? இதே நாடி மெத்தடில் பார்க்கும்போது, நாடி முறைகள் பார்க்கும்போது குரு பகவான் என்பவர் ஒரு ஜாதகரை குறிக்கும்னு சொல்ல முடியும். அப்போ இந்த இந்த அமைப்பில் எந்த மாதிரி பலன்கள் பார்க்கலாம். இவங்க இந்த சொல்லப்பட்ட அனைவருமே நேர்மையானவர்கள், நீதி, நியாயம், தர்மம் இவற்றை சரியாக கடைபிடிக்கக்கூடியவர்கள், சொன்ன சொல் தவறாதவர்கள், கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணமுடையவர்கள். நோய் எதிர்ப்பு சக்தி இவங்களுக்கு சற்று அதிகமாகவே இருக்கும். அதாவது எளிதில் எந்த நோய் தாக்கமும் இவங்களுக்கு ஏற்படாது. அப்படி ஏற்பட்டாலும் கூட விரைவில் சரியாகிவிடும், தானாகவே விரைவில் சரியாகிவிடும் என்று சொல்லலாம். சூரியனை போன்ற தேஜஸ், அதாவது ஒரு ஒரு மினுமினுப்பு, ஒரு கோல்டு கலரில் இருப்பாங்கன்னு கூட சொல்ல முடியும். சரிங்களா? சிறிய வயதிலேயே தலைப்பகுதியில் சிறியதாக வழுக்கை போன்ற பாதிப்பு இருக்கும்னு சொல்லலாம். நெற்றியில் குங்குமம் வைக்கக்கூடிய பழக்கம் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? இவங்க குடும்பத்தில் மூத்த குழந்தையாக, அதாவது முதல் குழந்தையாக, மூத்த குழந்தைன்னு சொல்லுவோம் இல்லையா? ஒரு குடும்பத்தில் அஞ்சு குழந்தை இருக்குன்னா மூத்த குழந்தையாக இவர் பிறந்திருப்பார் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? காலமும் நேரமும் பொன் போன்றது அப்படிங்கிறத கடைபிடிக்கக்கூடியதில் இவங்க தான் வல்லவர்கள் என்று சொல்லலாம். மீண்டும் அடுத்த போய் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.